Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு மினி வயல் டூர் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் இருக்க வயல், அப்புறம் வந்து என்னெல்லாம் போட்டிருக்காங்க, அப்புறம் எங்கள் வயலில் என்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் ஊரில் காற்று செமையாக அடிக்கும்னு. ஊருக்குள்ளே அப்படி காற்றடிக்குன்னா அப்போ வயலில் சொல்லவே வேண்டாம். அப்புறம் கிணறு, பம்பு செட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அந்த பம்பு செட்டிலேருந்து வார தண்ணி எங்கே போகுதுன்னா இந்த நெல்லுக்கு வருது. இங்கே ஒரு வயலில் நெல் போட்டிருக்காங்க. வாய்க்கால் வழியாக அந்த தண்ணி வந்து இந்த நெல்லுக்கு வருது. அப்புறம் வந்து சோளம், ரெண்டு சைடுமே சோளம் போட்டிருக்காங்க. சோளம் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து நாட்டு சோளம், இன்னொன்று வந்து கம்பெனி சோளம். இங்கே அடிக்க காற்றுக்கு வந்து நாட்டு சோளம்லாம் வந்து சாஞ்சிரும். கம்பெனி சோளம் ஓரளவுக்கு பரவாயில்ல, தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால கம்பெனி சோளம் தான் எல்லாருமே போடுவாங்க. உங்கள் வயலில், அதாவது உங்கள் வயலில் என்ன போட்டிருக்கீங்க, இல்லை உங்கள் ஊரில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வயல். நாங்களும் சோளம் தான் போட்டிருக்கோம், கம்பெனி சோளம். இந்த வயல் டூர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.